பள்ளி ஆண்டு விழாவில் எப்படி பேசுவது? ஒரு கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஆண்டு விழா நடைபெறுகிறது. அதற்கு உங்களை அழைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த பள்ளியில் ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், மாணவ செல்வங்கள், மாணவ செல்வங்களின் பெற்றோர்கள்லாம் வந்திருப்பார்கள். அந்த நிகழ்ச்சியில் உங்களை பேச அழைத்தால் நீங்கள் எவ்வாறு பேச வேண்டும் என்பதை இந்த காணொளி வாயிலாக நாம் பார்ப்போம். முதலில் விழா மேடை ஏறியவுடன் ஒரு திருக்குறளை சொல்லி நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஏனெனில் அது ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சி என்பதால் கல்வி சார்ந்து இரு இருப்பது நல்லது. விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களே என்றும், வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய Tamil ஆசிரியை சகோதரி அவர்களே என்றும், வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்க இருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளே என்றும் ஒவ்வொருவரையும் மரியாதை நிமித்தமாக அவர்களே என்று அழைக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வர காரணமாக இருந்த என்னுடைய குரு கணித ஆசிரியர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள கல்வித்துறை அலுவலர்களே, பள்ளியை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்ட அக்கினி சிறகுகளான மாணவ செல்வங்களே, இருபால் ஆசிரிய பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்று மகிழ்கிறேன். பள்ளியில் நான் நிறைய கருத்துக்களை சொல்ல வந்திருந்தேன். எனக்கு முன்னால் பேசிய ஆசிரிய பெருமக்களும் பெரியோர்களும் நான் பதிவிட வேண்டிய கருத்துக்களை பெருவாரியாக தெரிவித்து விட்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் பாராட்டிக் கொள்கிறேன். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற இருக்கின்றேன். ஒரு பள்ளிக்கூட வாசலில் ஒரு பலூன் வியாபாரி கலர் கலராக பலூன்களை, சிகப்பு, மஞ்சள், பச்சை, அந்த மாதிரி நிறைய வகையான கலர் பலூன்களை விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே நிறைய குழந்தைகள், பள்ளி மாணவர்கள்லாம் வாங்கி அந்த பலூனை பறக்க விட்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் வெளியிலே ஒரு சிறுவன் கவனித்து கொண்டிருக்கிறார். அந்த சிறுவன் போய் அந்த பலூன் வியாபாரியிடம் கேட்கிறார், எல்லா பலூனும் வித்துருச்சு, கருப்பு கலர் பலூன் மட்டும் ஏன் விற்கல அப்படின்னு கேட்கிறார். ஒரு கால் இந்த கருப்பு கலர் பலூன் பறக்காதா, இல்லை இது தரம் தாழ்ந்த பலூனா அப்படின்னு அவர் கேட்கிறார். அதற்காக அந்த பலூன் வியாபாரி சொல்றாரு, மேலே உயர்றதுக்கு நிறம் ஒரு காரணம் இல்லை, அந்த கருப்பு பலூன்ல இருக்கிற காற்று தான் காரணம். காற்று பலூனுங்கிறதுனால எல்லா கலர் பலூனும் பறக்கும், கருப்பு கலர் பலூனும் பறக்கும். மேலே உயர நிறம் ஒரு காரணம் இல்லை என சிறுவனிடம் சொல்றார். அதை உன்னிப்பாக உள்வாங்கி கொண்ட அந்த சிறுவன் பிற்காலத்தில் பெரிய ஒருவராக வருகிறார். அவர் யாரெனில் அமெரிக்காவில் உள்ள கருப்பர் இனத்தைச் சேர்ந்த மார்ட்டின் லூதர் கிங் என்கின்ற அந்த இளைஞன். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் உயர்வதற்கு நிறம் ஒரு காரணம் அல்ல. நல்லா படிக்க வேண்டும், நல்லா படித்து தனித்துவத்துடன் விளங்க வேண்டும், தனிமனித ஒழுக்கத்துடன் நீங்கள் உயர்வடைய வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்தித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.